હમણાં નંબર 15 હે આ જાવ પોટ હે હે હમ હાય અત્યારે એક ઇનિંગ લનદુ હમણાં હંડા ઓ હે હમણાં હે બોલવાનું માર કાટે ઓ બસ કાટે કાટાલ માર ઓ ઇને યાર કાટે ஏய் அவுட் கௌன்ட் ஒரே ஆனா பச்ச நம்மது உள்ள மாட்டே இருக்கு. ஆ எரப்பா நெடி இருக்குடா நீடி இருக்குடா. டேய் மூகாங்க வர இருக்குடா. தூத்திட்டீங்களா? நெடி எடுக்குற பாருங்கம்மா. மூஞ்சு போச்சுடா. ஏய். ஏய். யா பொர்க்கிட்ட ஏலே. ஏய். என்ன பாத்த மோனமா

ஏய் அस्तानी விடுவேயா ஏய் முட்டில அடி பாரு அதான் அந்த முட்டில சரி விடுடா बोचा <imitation>